வணக்கங்க. நான் தான் உங்கள் மேகலா. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, எம்மதமும் சம்மதம். இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லா மதமும் ஒரே மதம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற டாப்பிக்கை தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இது நான் சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னதை நான் சொன்னதாக சொல்கிறேன். அது யாருன்றதை இப்போ நான் சொல்கிறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு முஸ்லீம் நண்பர், அந்த முஸ்லீம் நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தங்க நாணயம் வச்சுருக்காரு. அவர் வச்சுருக்க தங்க நாணயத்தில் என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் தெய்வம், அதாவது நம்ம இந்துக்களாகிய தெய்வத்தை, ஒரு பெண் தெய்வத்தை, அந்த பெண் தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி தெய்வத்தை அவர் தங்க நாணயத்தில் பதிச்சிருக்காராம். முகத்தை அப்படியே பதிச்சிருக்காராம். பதிச்சு அது கூடயே இவரோட பேர் பதிவிட்டிருக்காராம். அவர் அந்த முஸ்லீம் நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரிக். இவர் எந்த அளவுக்கு இந்து தெய்வத்தை மதித்து நடந்திருந்தாருன்னா, அந்த தெய்வத்தை எந்த அளவுக்கு இவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா, தன்னுடைய தங்க நாணயத்தில் அந்த தெய்வத்தோடைய பேரை பதிச்சு பாருங்க. அதுதான் எம்மதமும் சம்மதம் அப்படின்னு இந்த டாப்பிக்கை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.